வனாந்திரம் அதாங்க டெசர்ட் அப்படின்னாலே நம்ம யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா உணவுப் பொருளோ தண்ணீரோ எது குறைந்து போனாலும் அதை மீண்டும் பெற்றுக்கொள்வது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த வனாந்திரம் போன்ற வாழ்க்கை சூழலை கூட நம்ம பல நேரங்களில் அனுபவிக்கிறோம். என்னுடைய வாழ்க்கை வனாந்திரமாக இருக்குது, யார்ட்டையும் சொல்லவும் முடியலை, இதில் என்னால் தொடர்ந்து வாழவும் முடியலை அப்படிலாம் நினச்சி நம்ம நிறைய நேரங்களில் வருத்தப்படுறோம், கலக்கம் அடைகிறோம். இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு தெரியலன்னு நினைக்கிறோம். ஆனால் இதற்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு டிப்ஸு ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஜீசஸ் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கும் வனாந்திரமான சூழ்நிலை வந்தது. அந்த சூழ்நிலையை அவர் எப்படி ஓவர் கம் பண்ணார், எப்படி அதில் ஜெயித்தார்ன்றதை நாம் கற்றுக்கொள்ளலாம். வேதம் சொல்கிறது, இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டு, அதாவது Jesus full of the Holy Spirit returned from the Jordan and was led around by the Spirit in the wilderness for 40 days, being tempted by the devil, and he ate nothing during those days, and when they had ended, he became hungry. Yes, so ஆவியானவராலே, if we filled with Holy Spirit, we can overcome all the wilderness, all the devil's plans and tricks and temptations and everything. So நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, we should be filled with Holy Spirit. பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாக நம்ம வாழ வேண்டும். இந்த உலக காரியங்கள், உலகத்தினுடைய பொய், ஏமாற்று, முறுமுறுக்கிறது, இந்த குறை சொல்கிற காரியங்கள், இப்படிப்பட்ட சுபாவங்கள், இதெல்லாம் பிசாசினுடைய சுபாவங்கள், கெட்ட சுபாவங்கள், இதெல்லாத்தையும் ஒழித்து விட்டு பரிசுத்த ஆவியானவருடைய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, இப்படிப்பட்ட கனிகளை உடையவர்களாக நம்ம வாழணும். So we should be filled with Holy Spirit. Holy Spirit எனக்கெல்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கணும்னு அவசியம் இல்லை. வேதம் சொல்கிறது, தகப்பன் தன்னிடத்தில் மீனை கேட்கிற பிள்ளைக்கு பாம்பை கொடுப்பானோ, முட்டையை கேட்டால் தேளை கொடுப்பானோ? ஸோ நான் பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது நான் என்னிடத்தில் கேட்பவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுக்காமல் இருப்பேனோன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஸோ நாம் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே பரிசுத்த ஆவியினால் என்னை நிரப்புன்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக நம்மை பரிசுத்த ஆவினாலே நிரப்ப போதுமானவராக இருக்கிறாரு. இல்லை உங்களுக்கு எதுவுமே புரியலைன்னா ஒன்றும் இல்லை, ஒரு 10 பாடல் ஆண்டவருடைய பாடல்களை எடுத்து அவரை துதித்து பாடுங்க. அந்த பாடல்களில் இருக்கிற அந்த வசனங்கள், அந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி, நீர் இவ்வளவா என்னை நேசிக்கிறீரே, இப்படியா என்னை காக்கிறீரே, இப்படியா என்னிடத்தில் அன்பு கூறுகிறீரே, இப்படியா என்னை பலப்படுத்துகிறீரேன்னு சொல்லிட்டு அந்த வார்த்தைகளை உள்ளத்தின் ஆழத்தில் அந்த மனசார சொல்லி ஆண்டவரை துதிங்க. உங்களை பரிசுத்த ஆவியானவர் நிரப்புவதை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். உண்மையிலே இதை பார்க்கலும் பெரிய ஆசீர்வாதமான காரியம் வேற எதுவுமே இல்லைங்க.
So let's be filled with Holy Spirit and live the victorious life. God bless you.